புத்தக நிலைச்சிக்கு வாசிக்கும் தமிழர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிப்ரவரி மாதம் எங்கள் ஊர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புத்தக கண்காட்சி வந்து நடத்துனாங்க. ஸோ அந்த புத்தக கண்காட்சியில் நான் என்னென்ன புத்தகங்கள்லாம் வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நான் மார்ச் மாதம் எடுத்தேன். நீங்கள் எந்த மாதம் பார்ப்பீங்கன்னு தெரியல. எப்போ பார்த்தா என்ன, நான் என்ன புத்தகங்கள் வாங்கியிருக்கேன் அது மட்டும் தானே முக்கியம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் இந்த புத்தகங்களை பற்றின எந்த நாலேஜும் எனக்கு கிடையாது. நான் என்ன புத்தகம் வாங்கியிருக்கேன், அதோடைய விலை என்ன, அதை மட்டும் நம்ம இங்கே பார்ப்போம். விஷ்ணுபுரம் சரணம் அவர்கள் எழுதிய கயிறு அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை நான் வந்து படிச்சுட்டேன். இதோடைய ரிவ்யூ வந்து நம்ம சேனலில் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கும், நீங்கள் பார்க்கும்பொழுது. அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், ரிலீஸ் ஆகிடும். இந்த புத்தகம் ரொம்ப சிறப்பான ஒரு புத்தகம். நான் படித்ததில் ஒன் ஆஃப் the best புத்தகங்களில் இதுவும் ஒன்று. அந்த புத்தகத்துடைய ஸ்டாலில் இருந்த ஒருத்தர் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணார், வாங்கி படிங்க சார் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. இந்த புத்தகம் வந்து பத்து ரூபா தான். இந்த புத்தகத்துடைய பக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மொத்தமே வந்து ஒரு பதினாறு பக்கம் தான். இந்த பதினாறு பக்கத்துக்குள்ளே இந்த ஜாதியை பற்றி நடக்கிற அந்த அரசியலை மாணவர்களுக்கு எளிமையான முறையில் புரிகிற மாதிரி இந்த புத்தகத்தில் வந்து எழுதியிருப்பாங்க. நான் படிச்சுட்டேன், அதனால தான் உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். ஸோ இந்த புத்தகம் பிடிச்சிருந்தா வாங்கி படித்து பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய அலங்கார பிரியர்கள் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதை நான் ரிவ்யூவில் சொல்கிறேன். எனக்கு ஒரு வேற ஒரு அனுபவத்தை கொடுத்த ஒரு புத்தகம், அதை பற்றி அதை நான் சொல்கிறேன். இப்போ இதில் சொல்ல வேணாம், இது நான் படிச்சுட்டேன், அதனால் நான் சொல்கிறேன். நூற்றி இருபத்தி ஏழு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை விலை வந்து தொண்ணூறு ரூபா. விகடன் பிரசுரம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் பிடிச்சிருந்தா வாங்கி படித்து பாருங்கள். அடுத்த நாம் பார்க்க போகிற புத்தகம் ரஷ்ய புரட்சி அப்படிங்கிற இந்த புத்தகம் வி பி சிந்தன் அவர்கள் எழுதியிருந்தார். ரஷ்ய புரட்சியை பற்றி முன்னோட்டம் வந்து எனக்கு தெரியணும், ரொம்ப டீட்டெயிலாக இல்லாமல் ரஷ்ய புரட்சினா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான் வந்து வி பி சிந்தன் அவர்கள் எழுதிய ரஷ்ய புரட்சி அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்துடைய பக்கங்கள் என்னன்னு பார்க்கும்பொழுது எழுபத்தெட்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து பாரதி புத்தகாலயம் தான் வந்து எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய விலை வந்து எழுபது ரூபாய். அடுத்த நம்ம பார்க்க போகிற புத்தகம் ஜி சரண் அவர்கள் எழுதிய புரட்சிகர ஆளுமைகள் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து எதை பற்றினது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதில் பார்க்கும்போது ரொம்ப ஃபேமஸான அந்த பவரில் இருக்கிறவங்களை பற்றின ஒரு புத்தகம் போல இருக்குது. நிறைய அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. எழுபத்தெட்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்துடைய விலை வந்து எழுபது ரூபாய். இந்த புத்தகத்தையும் வந்து பாரதி புத்தகாலயம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகம் பிடிச்சிருந்தா வாங்கி படிச்சு பாருங்க. அடுத்த நம்ம பார்க்க போகிற புத்தகம் சிறார்களுக்கான ஒரு புத்தகம், மாணவர் மனசு அப்படிங்கிற புத்தகம் தேனி சுந்தர் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் நான் படிச்சுட்டேன். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் அது. அந்த பேச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு குழந்தைகள் ஒரு பீரியட் இருக்கு இல்லையா, அவங்க பேச ஆரம்பித்து அந்த பேச்சு வந்து அந்த அந்த எண்டிங் ஸ்டேஜ் நல்லா பேச ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா, அந்த இடைப்பட்ட காலங்களில் அந்த குழந்தைகள் வந்து அந்த மழலை மொழியை நம்ம ரசிக்கிற அந்த அறியாமையை ரசிக்கிற ஒரு பீரியட் இருக்குது இல்லையா, அதை நம்மளுக்கு படம் பிடிச்சு காட்டக்கூடிய ஒரு புத்தகமாக தான் இதை நான் பார்க்குறேன். தேனி சுந்தர் அவர்கள் எழுதிய இந்த புத்தகத்துடைய விலை வந்து எழுபது ரூபாய். எழுபத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து பாரதி புத்தகாலயம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் நா முத்துக்குமார் அவர்கள் எழுதிய பட்டாம்பூச்சி விற்பவன் அப்படிங்கிற இந்த புத்தகம். நா முத்துக்குமாருடைய நான் கதைகளை நான் நிறைய இடங்களை பார்க்கும்போது ரொம்ப விலை அதிகமான புத்தகங்களாக தான் இருந்தது. குறிப்பாக வந்து விகடன் பிரசுரத்தில் ரொம்பவே வந்து விலை அதிகமாக இருந்தது. அதனால் நான் வந்து எந்த கவிதை புத்தகங்களும் அவருடைய நான் வாங்கி படிக்கலை. இந்த புத்தகம் டிஸ்கவரி புக் பேலஸில் இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. விலை எவ்வளோன்னு பார்க்கும்போது எண்பது ரூபா தான் இருந்தது. சரி, அவருடைய கவிதைகளை ரெண்டு மூணு கவிதைகளை வாசித்து பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புத்தகத்தை நான் வாங்கியிருந்தேன். நிறைய கவிதைகள் நான் வாசித்து முடிச்சிட்டேன். சில கவிதைகள் எனக்கு வந்து ரொம்ப பிடித்தமான கவிதைகளாக இருந்தது. ஸோ இந்த புத்தகத்துடைய விலை வந்து எண்பது ரூபா. அறுபத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து டிஸ்கவரி புக் பேலஸ் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் ஆயிஷா நடராஜன் அவர்கள் எழுதிய வன்முறை இல்லா வகுப்பறை அப்படிங்கிற இந்த புத்தகம். இதுவும் வந்து குழந்தைகளுக்காக தான் நான் வாங்கினேன். அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புத்தகத்தை நான் வாங்கினேன். நூற்றி பன்னிரெண்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து பாரதி புத்தகாலயம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய விலை என்னன்னு பார்க்கும்போது நூற்றி இருபது ரூபாய். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் சுஜாதா அவர்கள் எழுதிய திரைக்கதை எழுதுவது எப்படி அப்படிங்கிற இந்த புத்தகம். ஒரு சினிமாவுக்கான திரைக்கதையை வந்து எப்படி எழுதணும், அதுக்கு என்ன மாதிரியான ஒரு மெத்தட் இருக்கும் இல்லையா, அந்த அந்த மெத்தடை சொல்கிற ஒரு புத்தகம் இது. இந்த புத்தகத்தை நான் படிச்சுட்டேன். இந்த புத்தகத்துடைய ரிவ்யூவும் வந்து கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா பாருங்கள், இல்லைன்னா வரும். நூற்றி முப்பத்தி மூணு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து உயிர்மை பதிப்பகம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். அதை நம்ம பார்க்க போகிற புத்தகம் கிவா ஜெகநாதன் அவர்கள் எழுதிய பாரிவேல் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நான் வாங்குறதுக்கு ஸ்பெஷலான ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுகநாயகன் வேல்பாரி அப்படிங்கிற புத்தகத்தை நான் வாங்கி படிச்சுட்டேன். இருந்தாலும் வந்து அந்த அதிலே வந்து பாரியுடைய வரலாறு நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் ஸ்பெஷலாக ஏன் இந்த புத்தகம் நான் வாங்கினேன் அப்படின்னா வந்து எங்கள் ஊர் புத்தக கண்காட்சியில் எங்கள் ஊர் கலெக்டர் மேடம் வந்து இந்த புத்தகத்தை வந்து விரும்பி வாங்கி படித்தாங்க. அவங்கக்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இது நல்ல புத்தகம்னு கேள்விப்பட்டேன், அதனால் நான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம ஊர் கலெக்டர் மேடமே வாங்கி படிக்கிறாங்க, நம்மளும் வாங்கி படிப்போமே அப்படிங்கிறதுக்காக இந்த புத்தகத்தை வாங்கி படித்தேன். இந்த புத்தகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் வெளியான ஒரு புத்தகமாக, அதன் பிறகு நான்காவது பதிப்பாக இப்போ தான் வந்து அறுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புத்தகம் வந்து வெளியாக இருக்குது. அந்த கடையேழு வள்ளல்கள் ஒருவரான பாரியை பற்றின ஒரு புத்தகம். அது மட்டும் இல்லாமல் மற்ற வள்ளல்களை பற்றியுமே வந்து இந்த புத்தகத்தில் ஒரு பிரீஃபாக வந்து சொல்லியிருந்தாங்க. நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து நக்கீரன் பப்ளிகேஷன் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் இடங்கர் பாவலன் அவர்கள் எழுதிய மசக்கை அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து பாரதி புத்தகாலயத்தில் இருக்கிற ஒரு நம்மளுடைய தோழர் ஒருத்தர் தான் வந்து நான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். அவர் என்ன சொன்னார்னா, இது ஒரு நல்ல புத்தகம் தோழர், ஆனால் வந்து யாருமே வந்து வாங்க மாட்டேன்றாங்க, நீங்களாவது இந்த புத்தகத்தை வந்து மக்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப அவர் ஆசைப்பட்டு எனக்கு இந்த புத்தகத்தை வந்து பரிந்துரை பண்ணார். அதாவது கர்ப்ப காலங்களில் அந்த மசக்கையினால் பெண்கள் படுற அந்த துயரத்தை பற்றி சொல்கிற ஒரு புத்தகம் இது. நான் படித்து பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் வந்து இந்த புத்தகத்தை தேடி படித்து பாருங்கள், நிஜமாவே உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு புத்தகமாக இருக்கும். எழுபத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து பாரதி புத்தகாலயம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய விலை வந்து எழுபத்தஞ்சு ரூபாய். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் சா தமிழ்ச்செல்வன் அவர்கள் தொகுத்த ஆறடி நிலம் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நான் வந்து பாரதி புத்தகாலயம் தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த புத்தகத்துடைய விலை வந்து அறுபத்தஞ்சு ரூபாய். குழந்தைகளுக்கான ஒரு புத்தகம் இது. இந்த புத்தகத்தில் மொத்தமே வந்து ஒரு நாலு கதை இருக்குது. நாலு கதையுமே வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு கதைகளாக இருந்தது. இந்த புத்தகம் நான் வந்து படிச்சுட்டேன். இந்த புத்தகத்துடைய ரிவ்யூவும் வந்து நம்ம சேனலில் இருக்கும். ரிலீஸ் ஆனால் பாருங்கள், இல்லைன்னா அதுக்காக வெயிட் பண்ணுங்கள்.
இவ்வளோதான் நண்பர்களே, எங்கள் ஊர் ராணிப்பேட்டை புத்தக கண்காட்சியில் நான் வாங்கின புத்தகங்கள் வந்து இவ்வளவு தான். நான் வாங்கின புத்தகங்கள் உங்களுக்கு எந்த புத்தகங்கள்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத முடிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த புத்தகங்களில் ஏதாவது ஒரு புத்தகத்தையாவது நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள். நன்றி.